ஒரு தலைவன் உருவாகிறான் என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. தன்னோட எண்ணங்களாலும் சிந்தனையாலும் நசுக்கப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு அங்கிருந்து பல வருடங்கள், ஒரு கால் நூற்றாண்டுகளாவது இந்த சமுதாயத்திற்காக, இந்த சமுதாயத்தை பத்தியே நினைச்சுக்கிட்டு, இந்த சமுதாயத்தை பத்தியே சிந்திச்சுட்டு ஒரு கால் நூற்றாண்டாவது ஒரு மிகப்பெரிய மனப்போராட்டம், களப்போராட்டம், இது எல்லாத்தையும் கடந்து ஒரு தலைவன் உருவாகிறான்னா அது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி வரலாறுகள் பேசப்படக்கூடிய, எதிர்காலத்தில் வரலாறுகள் பேசப்படக்கூடிய இந்த முத்தரையர் சமுதாயத்தின் ஒற்றை தலைவனாக நம்மிடையே நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கே கே செல்வகுமார் அவர்கள் இந்த தமிழர் தேசம் கட்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் எதற்காக தயார் செய்கிறார் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியவர்களே, ஒரு சிறிய உதாரணத்தை தெரிவிச்சுக்க விரும்புறேன். என்னன்னா, ரீசெண்டா பக்கத்துல அந்த வடமதுரை பக்கத்துல அய்யலூர் பகுதியில ஒரு பிரச்சனை நடந்தது. எவிக்சன், நேஷனல் ஹைவேல, தேசிய நெடுஞ்சாலையில எவிக்சன் நடத்தினாங்க. அது அவங்களா வந்து நடத்தல, ஒரு ரெண்டு கடைக்குள்ள பிரச்சனை. அந்த ரெண்டு கடைக்குள்ள என்ன பிரச்சனைன்னு பார்த்தா, ஒரு கடை காய் கடை, இன்னொரு கடை வந்து மளிகை கடை. காலப்போக்குல இந்த மளிகை கடை வச்சிருக்கவங்க பட்டாள வச்சிருக்காங்க, இந்த காய் கடை வச்சிருக்கவங்க நெடுஞ்சாலையை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அப்ப அந்த காய் கடை வச்சிருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா, காலப்போக்குல அந்த மளிகை கடை வச்சிருக்க சரக்கு கொஞ்சம் கொஞ்சம் இறக்கி உள்ள இருந்து மளிகை கடையா மாத்திட்டே வர்றான். இதை பார்த்து அந்த மளிகை கடைக்காரன் என்ன பண்றான்னா, நீ காய் கடை வச்சுட்டு மளிகை கடை வைக்கிறீங்க, நானும் பதிலுக்கு மளிகை கடை வச்சுட்டு காய் கடை வைக்கிறேன் அப்படின்ட்டு உள்ள வரான். இப்ப இந்த மளிகை கடைக்காரன் காய் கடை வச்சுட்டான், அதே மாதிரி அந்த காய் கடைக்காரன் மளிகை கடை வச்சுட்டான். இப்ப இந்த விப-, வியாபார யுத்தம் அங்கிருந்து தொடங்குது. அப்ப தொடங்கும் போது என்ன வருதுன்னா, நீ என்னோட சொந்த இடத்துல இருக்க எனக்கு இவ்வளோ, அதாவது ப-, தேசிய நெடுஞ்சாலையில ஆக்கிரமிப்பு இடத்துல, இடத்துல இருக்கக்கூடிய உனக்கு இவ்வளவு இருந்ததுன்னா சொந்த இடத்துல கடை வச்சிருக்க எனக்கு இவ்வளவு இருக்குன்ட்டு அடுத்த கட்ட நகர்வு, இந்த போராட்டமானது அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகுது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, சேர்க்கிறாங்க ஆளை. எப்படி சேர்க்கிறாங்கன்னா, இந்த காய்கடைக்காரங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய வாங்க எனக்கு சப்போர்ட்டா, இதை வந்து என்னன்னு பேசணும் கேட்கணும் அப்படின்னு சேர்க்கிறாங்க. அதே போல இந்த மளிகை கடைக்காரங்க ஆளு சேர்க்கிறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கவங்க வாங்க சேர்க்கணும்ட்டு. அப்ப சேர்ற ஆள்லாம் யாரான்னு பார்த்தா பெரிய திருட்டு பயல்க, அயோக்கிய பயல்க, அரசியல்வாதிகள். அப்போ இங்க எப்படி போகுது அடுத்து இந்த நகர்வு எப்படி போகுது? அப்ப இங்க ஒரு கேஸ் ஆகுது, ஹைகோர்ட்ல. இப்ப ஒரு கட்டத்துக்கு மேல இந்த மளிகை கடைக்காரனும் உள்ள இருந்து விலக முடியல, அந்த காய் கடைக்காரனும் விலக முடியல. இவங்க சப்போர்ட்டுக்கு சேர்த்தாங்க பாத்தீங்களா ஒரு கூட்டம். அந்த கூட்டம் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க அந்த பிரச்சனையை. இந்த மளிகை கடைக்காரனை வச்சுட்டு இந்த காய் கடைக்கார பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை அழிக்கிறதுக்காக மளிகை கடைக்கார பின்னாடி இருக்க அரசியல்வாதி ஒண்ணு சேர்றான். அதே மாதிரி இந்த மளிகை கடைக்காரனை வச்சுட்டு இந்த காய் கடைக்காரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி இருக்க மாதிரி அப்படியே ஆப்போசிட்ல இருக்கவனும் இவனை அழிக்க அரசியல்வாதி ஒண்ணு சேர்றான். அப்ப அந்த அந்த அரசியல்வாதியை அழிக்க இவனை அவன் பயன்ப-, பயன்படுத்துறான், இவனை அழிக்க அவன் பயன்படுத்துறான். இந்த ரெண்டு பேரும் இந்த மளிகை பிரச்சனையை ஆரம்பிச்ச மளிகை கடையும் சரி காய் கடையும் சரி, இந்த ரெண்டு பேரும் வந்து ஆஹ், சா-, இந்த பிரச்சனைக்குள்ள இல்லாம விலகி போயிடுறானுங்க. இப்ப என்ன பிரச்சனைனா இந்த ரெண்டு பேரும் வச்சு ஒருத்தனை ஒருத்தன் இவன் அடிச்சுக்கிறான். அப்ப கேஸ் ஆகுது. ஒட்டு மொத்தமா அய்யலூர்ல முன்னூறு வியாபாரிகளை ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல வந்து இடிச்சு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.